உலக தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல்ல எவ்வளவு கேவலங்கள் அப்படிங்கிறத நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த பாவிகளை மன்னியும் அப்பா, மன்னியும் மன்னியும் மன்னியும். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் நாமத்தை. இப்படிதான். ஏன் நான் என்னத்துக்கு இதெல்லாம் பேசுறேன்னே உங்களுக்கு தெரியும். இந்த விஷயங்கள்லாம் கேட்டுக்கு போனா கடந்த வீடியோல விஜய் அவர்களோட பிரச்சாரம், அதுக்கு திமுக எப்படி எல்லாம் முட்டுக்கட்டை போட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நாம பேசியிருந்தோம். நிறைய பேர் வந்து உடனே நீங்க விஜய் ரசிகரா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. நாம விஜய் ரசிகரும் இல்ல, விஜய் கட்சியை சேர்ந்தவர்களும் இல்ல. விஜய் அவர்களுக்கு அந்த பிரச்சாரம் பண்ணக்கூடிய முழு உரிமை இருக்கு. அதை இப்படி அனாவசியமா ஏகப்பட்ட கண்டிஷன் எல்லாம் போட்டு கெடுக்கிறாங்க, இது தப்பு அப்படின்னு தான் நம்ம பேசியிருந்தோம். என்னன்னு சொல்ல போனா நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு கூட அளிக்க மாட்டேன். ஏன்னா திமுக ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அத அதிமுகவால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். விஜயெல்லாம் யார் இயக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல நாம நிறைய ஆதாரத்தோட பாத்துருவோம். அதுலயே தெரிஞ்சிடும் விஜய் ஏன் களமிறக்கப்பட்டிருக்கார், இது எல்லாமே நாடகம் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க போறோம். அதாவது விஜய முழுக்க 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 இயக்கிறது கிறிஸ்துவ மிஷினரியும் ராகுல் காந்தியும் தான். என்ன ராகுல் காந்திக்கு என்ன தேவை இருக்கு, திமுகவோட தான் அவங்க இணக்கமா இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ராகுல் காந்தி தமிழ்நாடு காங்கிரஸை எப்படிதான் வளர்க்கணும்னு நினைச்சாலும் அவர் நியமனம் செய்யக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பூரா திமுக கொத்தடிமையா தான் இருக்காங்க. நீங்க காலங்காலமா அதுதான் இங்க காங்கிரஸ் தலைவர், ஆனா பேருக்கு காங்கிரஸ் தலைவர், கிட்டத்தட்ட அவங்க எல்லாமே அறிவாலய வாட்ச்மேன் தான். நீங்க தங்கபாலுல இருந்து, பீட்டர் அல்போன்ஸ்ல இருந்து, இப்ப நியமிக்கப்பட்டிருக்க செல்வ பெருந்தகையில இருந்து, TKS இளங்கோவன்ல இருந்து சமீப காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அறிவாலய அடிவருடிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இவனும் கட்சியை வளர்க்கிற வேலையவே செய்ய மாட்டேங்கிறாங்க. போய் அறிவாலயத்திலேயே போய் அங்கேயே வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு அங்கிருந்து 10 ரூபாய் எப்படி ஆட்சி அதிகாரத்தை வச்சு கல்லா கட்டணுங்கிறதுலதான் இருக்காங்க. கடைசியா 2011 ஆட்சி அதிகாரம் இருந்ததால திமுக சிண்டை புடிச்சு மிரட்டி அப்படியே கருணாநிதி தான் பெரிய வீரரு தீரரு சூரரு படையப்பராச்ச அவரையே பிடிச்சி ஆட்டி அறிவாலயத்திலேயே ரைடு விட்டு 63 சீட்டு வாங்கணும். அதோட கட்சியை வளர்த்தாங்களான்னு பார்த்தா யாருமே வளர்க்கல. 25 சீட்டுங்கிறாங்க, இப்ப 15 சீட்டுங்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயி, கட்டெரும்பும் தேஞ்சு சித்தெரும்பாயிடும். அப்படிங்கிறதால திமுகவை இல்லாம ஒரு ஆளை உருவாக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி நினைத்ததோட வெளிப்பாடுதான் விஜய் அவர்களை உருவாக்கினார். விஜயால தமிழ்நாட்டுல காங்கிரஸை வளர்க்க முடியுமா அப்படின்னா, இந்த திமுக அதிமுக இல்லாத ஒரு மூணாவது அணி, காங்கிரஸோட சிறுபான்மை வாக்குகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டோம்னா ஆல்ரெடி விஜய்க்கு கிறிஸ்துவ மிஷினரியோட சப்போர்ட் இருக்கு, கிறிஸ்துவ வாக்குகள் எல்லாம் சேகரிச்சிடலாம், ஒரு நல்ல ஒரு வலுவான மூன்றாவது அணியா நாம உருவாக முடியும் அப்படின்னு ராகுல் காந்தி போட்ட பிளான் ஏ இது. பிளான் பி, காங்கிரஸ் ஓரளவுக்கு பாண்டிச்சேரியில வலுவா இருக்கு. ஆனா இவனு எல்லாமே இங்க இருக்கவனுங்க எல்லாமே அறிவாலய கொத்தடிமை வேலை பார்க்கறதால அங்கேயுமே வலு இழந்து போயிட்டு இருக்கு. அப்ப விஜயோட செல்வாக்கை பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு விஜய் முதல்வர் வேட்பாளர், பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் முதல்வர் வேட்பாளர், பிளான் பி. அடுத்ததா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த தமிழகத்தை சுற்றி இருக்கிற 3 மாவட்டங்கள்லயுமே காங்கிரஸ், 3 மாநிலத்திலயுமே காங்கிரஸ் வலுவா இருக்கு. விஜய்க்கான ரசிகர் பட்டாளமும் அந்த ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கிற ஒரு கிரேஸும் இருக்கு. விஜயை நாம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஒத்துக்கிட்டு நாம ஒரு ஐடியா பண்ணோம் அப்படின்னா சுத்தி இருக்கிற 3 ஸ்டேட்டு ஒரு யூனியன் டெரிட்டரி, இது எல்லாத்துலயுமே நமக்கு லாபம் அப்படின்னு ராகுல் காந்தி போட்ட ஸ்கெட்ச் தான் விஜய், வேற யாருமே கிடையாது. இதுக்கு ராகுல் காந்தியால உருவாக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்த முன்னிறுத்தப்பட்டவர் வேற யாரும் கிடையாது, நம்ம திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பி IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில். இவர் வேற யாரும் கிடையாது, திரு சவுக்கு சங்கர் அவர்களோட சொந்த தங்கை, அவர்களோட கணவர் தான். இப்ப அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை கிடையாது, அதனால இதுல சவுக்கு அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில நான் வரல. ஆனா ஒரு சின்ன முடிச்சு அப்படிங்கிறது போடலாம். சவுக்கு சங்கர் அவர்களோட சேனல்ல திரு லியோ ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு நண்பர் தான், எனக்கு நல்ல நண்பர். அவர் வேலை பார்த்தாரு. அவர் அப்புறம் வெளி மாநிலத்துல வேலை கிடைச்சு அவங்க போறதா கடைசியா ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தாங்க. ஆனா லியோ அவர்கள் இன்ன வரைக்கும் போகல. இதான உண்மை, அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன அப்படின்னா, சசிகாந்த் செந்தில் விஜய் அவர்களுக்காக ஒரு மீடியா நெட்வொர்க் டீமை உருவாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறது பூரா RS Bharathi media, திமுகவுக்கு சொம்படிக்கிறதையே முழு நேர கடமையா நினைச்சு ஜால்ரா அடிச்சுட்டு இருக்கிற மீடியா. திமுக ஆட்சிக்கு எதிராக எந்த விவாதமுமே பண்ண மாட்டானுங்க. பழைய சொத்து முண்டங்க, எச்செலும்பு பொறுக்கிங்க, எப்படி வேணாலும் அவங்களை திட்டலாம், அந்த அளவுக்கு தகுதியானவர்கள். நேத்து கூட பாத்தீங்கன்னா அதிமுக உட்கட்சி பிரச்சனை, டெல்லி செல்கிறார் இபிஎஸ், இதுதான் இவனுங்களுக்கு விவாதம், இதை தாண்டி எதுவுமே கிடையாது. அதனால இந்த மீடியாவை நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எப்படியும் விஜயை இருட்டடிப்பு தான் செய்வார்கள். மறுபக்கம் அதிமுகவோட IT wing அப்படிங்கிறது இருக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்னு தனியா சோசியல் மீடியாவுல, அதாவது யூடியூப் தளத்துல ஒரு பெரிய கேங்கை உருவாக்கணும் அப்படின்னு சசிகாந்த் செந்திலுக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர், ஒரு மறைமுக டாஸ்க் அப்படிங்கிறது தான். இந்த டாஸ்கோட வெளிப்பாடு தான் இப்ப தமிழகம் முழுக்க ஒரு டீம் விஜய் அவர்களுக்காக உருவாயிட்டு இருக்கு. இந்த டீமுக்கு தலைவர் யாரு அப்படின்னா வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் தான். பெலிக்ஸ் ஜெரால்டு பேரை கேட்ட உடனே தெரியும் அவர் கிறிஸ்துவர் அப்படின்னு. அந்த கிறிஸ்துவர் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அவர் மேல குற்றமாலாம் இதை சுமத்த விரும்பல. அவருக்கு திமுக செய்த கொடுமைகள் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டெல்லி வரைக்கும் போய் தனிப்படை அமைச்சு கைது செய்யக்கூடிய அளவுக்கு பெலிக்ஸ் என்ன பெரிய தீவிரவாதியா? ஒரு மீடியாவில பேசினாரு, அந்த வீடியோ அப்படியே இருக்க போது அவர் மேல வழக்கு போட்டீங்கன்னா கோர்ட்ல பாத்துக்க போறாரு, இவ்வளவுதானே.
அவர் மேல வன்மத்தை வச்சுக்கிட்டு துரத்திட்டு போய் கைது செய்ததோட வெளிப்பாடு திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தாம விட மாட்டேன்னு சபதம் எடுத்து இது வரைக்கும் தாடி வளர்ந்து உட்கார்ந்துருக்காரு. அவரோட கேமராவில இருந்து கம்ப்யூட்டர்ல இருந்து எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க. மனுஷன் உடைஞ்சு போயிட்டாரு. அவரோட அந்த ரெட்பிக்ஸ் மீடியாவுல நிறைய ஆள் குறைப்பு கூட செஞ்சுட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார ரீதியான பின்னடைவு அப்படிங்கிறத சந்திச்சுட்டாரு. அந்த அளவுக்கு திமுகவோட நெருக்கடி. இந்த நெருக்கடியோட வெளிப்பாடு தான் ஆள் பற்றாக்குறை, ஆள் குறைப்பு செய்து அவரோட சொந்த மகளே ஆங்கரா உட்கார்ந்து அவங்களோட பேசிட்டு இருக்கிற அளவுக்கு பொருளாதார நெருக்கடி. இதை நாம தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. அந்த பாப்பா, அந்த சகோதரி நல்லா தான் பேசுறாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் அப்பா 25 வருஷமா ஃபீல்ட்ல இருக்கிறாருங்கிறப்ப மகளுக்கு பேச தெரியாதா என்ன, சிறப்பா பேசுறாங்க, வாழ்த்துக்கள். அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டதால பெலிக்ஸ் அவர்கள் எப்படியாவது திமுகவை முடிச்சு விடணும் அப்படின்னு ஒரு முடிவு. ஆனா இந்த பக்கம் சவுக்கு சங்கர் அவர்கள் அதிமுகவால மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கறதுல உறுதியா இருக்காரு. அதனாலதான் அதிமுகவுக்கு சின்ன சின்ன பின்னடைவுகள் வரும்போது அதற்கான ஐடியாவே செய்திகள் மூலமா சொல்லிட்டு இருக்காரு. சரியான கண்ணோட்டமா தான் அது என்னாலையும் பார்க்கப்படுது அப்படிங்கிற வகையில திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பாராட்டு. ஆனா இந்த லியோ ஸ்டாலின், இந்த ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள் எல்லாமே விஜய ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துதான் இப்ப வீடியோக்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க திருச்சி பிரச்சாரத்துக்கு அடுத்து திரு பெலிக்ஸ் அவர்கள் பேசிய வீடியோல பார்த்திருக்கலாம். விஜய் கண்டிப்பாக ஜெயிப்பார், இதுதான் தலைப்பு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு கால அனுபவம் உடைய ஒரு மூத்த பத்திரிகையாளர் திரு பெலிக்ஸ் அவர்கள். அவரோட அனுபவத்துக்கு நல்லாவே தெரியும், கூட்டம் சேர்த்தா கூட்டம்லாம் ஓட்டாவே மாறாது. ஒரு விஜய் அப்படிங்கிற ஒரு மாஸ் ஹீரோவுக்கு கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படிங்கிறது. ஏன்னா இதை விட 100 மடங்கு, இதை விட 10 மடங்கு கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சிரஞ்சீவிக்கு கூடினதெல்லாம் பார்த்திருப்பீங்க. என்ன மாதிரி கூட்டம் அதெல்லாம். ஆனா சிரஞ்சீவியாலேயே அங்க 10 தொகுதியை தாண்ட முடியல, கட்சியை கலைச்சு காங்கிரஸோட சேர வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா சிரஞ்சீவியும் காங்கிரஸால உருவாக்கப்பட்டார். தமிழ்நாட்டோட சிரஞ்சீவி தான் விஜய். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2 தொகுதி ஜெயிக்கலாம். ஆனா ஒரு 10-12% வாக்கு வங்கி உருவாகும். காங்கிரஸோட இணைஞ்சு ஒரு வலுவான மூன்றாவது அணியா மாறலாம். ஏன்னா இப்ப காங்கிரஸ் வெளியில வந்தா ஆட்டோமேட்டிக்கா பிற்காலத்துல vck வரும், இப்ப வராது. ஏன்னா இவங்க கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், இந்த மாதிரி அதெல்லாம் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு திமுகவோட அதிகாரம் அப்படிங்கிறது தேவைப்படுதுங்கிறதால இப்ப வெளியில வர மாட்டாங்க. ஆனா காங்கிரசும் இப்பவே வந்து ஆட்சியை பிடிச்சி 2026ல விஜய முதல்வராக்க போறதில்ல, அதற்கான தேவையும் அவர்களுக்கு இல்ல. மாறா 2029ல காங்கிரஸ் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய இடத்தை பிடிக்கணும்னு ஆசைப்படுது. அதுக்குதான் விஜய், காங்கிரஸ், அப்ப திருமாவளவன் வரலாம், இன்னும் இந்த மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மதத்தின் பெயரால கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் எல்லாமே வரலாம். இதை எல்லாத்தையுமே ஒரு லாங் டைம் பிளானா தான் ராகுல் காந்தி இதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முழுக்க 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 லயோலா காலேஜோட முன்னாள் மாணவர்கள், லயோலா கல்லூரியோட அந்த ஈகோ சிஸ்டம், இது இந்த கிறிஸ்துவ மிஷினரி, இது எல்லாம் சேர்ந்து விஜய் அவர்களை தூக்கி பிடிக்கிறது. இதுக்கு சசிகாந்த் செந்தில் ஒரு தூதுவரா செயல்படுறாரு. மீடியாக்களோட முகமா லியோ ஸ்டாலின், பெலிக்ஸ் ஜெரால்ட் இவங்க எல்லாமே செயல்பட போறாங்க. நீங்க வேணா இன்னும் நான் கூடுதலா சொல்றேன், விஜய்க்கு இன்னும் ஆதரவா மீடியாக்கள் வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மிஷினரியோட பின்னணியில தான் இருக்கும். ஆனா விஜயால திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படின்னா முடியாது. திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக கிட்ட இருந்து கொஞ்சம் பிரிப்பாரு. அதே நேரத்துல கிறிஸ்துவ மிஷினரிகளோட வாக்கு, சிறுபான்மையினரோட வாக்கு பிரிக்கப்படுறதால திமுகவுக்கு பெருத்த சேதாரத்தையும் ஏற்படுத்துவார். விஜயால திமுக அழியும் அப்படின்னா எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு திமுக அழியணும், யாரால அழிஞ்சா என்ன, அவன் கூட போனா என்ன, இவன் கூட போனா என்ன, நாசமா போனா போதும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மனநிலை தான் எனக்கெல்லாம். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2026 பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு மனிதரால மட்டும்தான் முடியும், அதிமுகங்கிற கட்சியால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நான் ஆழமா நம்புறேன். வழக்கம் போல உள்ளது எல்லாத்தையுமே உங்ககிட்ட நேரடியா சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்களோட கருத்துக்களை தாராளமா கமெண்ட்ல என்கிட்ட நீங்க தெரிவிக்கலாம். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதை அடுத்த வீடியோல பேசுவோம். அதாவது உதயநிதிய அவர்களோட தாயாரே வாயே மூடுடா அப்படின்னு ஒருமையில கண்ட மேனிக்கு திட்டிருக்காங்க. அதோட நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. இதற்கு பின்னையில திருமாவளவனோட அழுத்தம் இருக்கு. இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல நம்ம தொடர்ந்து பேசுவோம்.